ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காவேரியும் விஜயும் பிடிக்காதவங்க யாரேனும் இருக்க முடியுமா? காவேரியும் விஜயும் பிடித்தவங்க இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. செம்மையான அதிரடியான திருப்பம் தாங்க. ஏன்னா வந்து விஜய் வந்து ரொம்பவே டிவி சேனல் முன்னாடி எல்லாத்துக்கும் முன்னாடியும் காவேரி மட்டும்தான் என் பொண்டாட்டி, எனக்கு நான் வந்து ஒரு தடவை தான் கல்யாணம் பண்ணேன், அதுவும் என் பொண்டாட்டி பேர் காவேரின்னு சொல்லி ரொம்பவே கத்தி சொல்ல போகிறாங்க. இதை வந்து சாரதா குடும்பம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்ன நடக்க போகுது என்பதை பார்க்கலாமா? வெண்ணிலாவோட பிரச்சனை எப்போ தான் முடியும்னு சொல்லி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க காவேரி. அதுக்கிடையே வெண்ணிலாவோட மாமா வந்துடுறாங்க பசுபதி. வெண்ணிலாவோட மாமா வந்ததுக்கப்புறம் வந்து விஜய் வந்து நேரில் போய் வெண்ணிலாவோட மாமாவை பார்த்து எல்லாமே புரிய வச்சுறாங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து புரிஞ்ச மாதிரி வந்து வெண்ணிலாவோட மாமா தலையாட்டினதுக்கப்புறம் வந்து ரோகிணி வந்து ரொம்பவே திட்டம் போட்டுறாங்க. எப்படின்னு வந்து விஜயும் காவேரியும் பிரித்து அவங்கள இந்த ஒரு சூழ்நிலையில் பிரிச்சாதான் இனிமேல் இல்லாட்டி இவங்களை பிரிக்கவே முடியாது சொல்லி திட்டம் போட்டு வந்து பசுபதி கிட்ட போய் பேசி இந்த மாதிரி வெண்ணிலாவோட வந்து பாவம், வெண்ணிலா வந்து ரொம்பவே பாவம், ஆனால் வெண்ணிலாவை வச்சு வந்து இவன் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டான், இது மாதிரி விஜய் நல்லவனே கிடையாது, இவனுக்கு நிறையா சொத்து இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்பவே ஏமாற்றுவாங்க. அந்த சொத்தெல்லாம் வந்து பிடுங்கிறதுக்காக தான் காவேரி வந்து பிளான் போட்டிருக்கோம். அந்த சொத்தெல்லாம் வந்து காவேரிங்கிற வந்து ரொம்ப ஒரு கெட்ட பொண்ணா விஜயை வந்து ரொம்பவே வந்து விஜய்கிட்ட வந்து பேசி பழகி விஜயோட மனசை மாற்றி வந்து காவேரி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அது மாதிரி கான்ட்ராக்ட் கல்யாணம்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து போட்டு உடைச்சிட்றாங்க ரோஹிணி. இதெல்லாம் கேட்ட வெண்ணிலாவோட மாமா வந்து எப்படி வந்து வெண்ணிலாவையும் விஜயும் ஒன்று சேர்க்கணும்னு சொல்லி முடிவெடுத்துறாங்க. இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கிடையில் வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்து ப்ரெஸ் மீட்டிங் நடுவில் வந்து இது உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது இது மாதிரி வந்து எஸ்டேட் ஓனர் வந்து என்னோட ஹஸ்பண்ட், நான் வந்து விஜய் தான் என்னோட ஹஸ்பண்ட் சொல்லி ரொம்பவே சொல்லிடுறாங்க. வெண்ணிலா வந்து நானும் விஜயை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஏற்கனவே வந்து எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அதற்கான ஆதாரம் கூட இருக்குது, என் கையில் மோதிரம் இருக்குது பாருங்கன்னு சொல்லி ப்ரெஸ் மீட்டிங்கில் சொல்லிடுறாங்க வெண்ணிலா. இதை பார்த்த வந்து அதிர்ச்சியான வந்து விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா வேமா வந்து வர்றாரு. வேமா வந்து அதுக்கப்புறம் விஜயோட தாத்தா வந்ததுக்கப்புறம் வந்து ப்ரெஸ் மீட்டிங் நடுவில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, யார் யாருக்கு புருஷன் யாருக்கு பொண்டாட்டின்னு, என்னோட பொண்டாட்டி யாரு தெரியுமா, ஏன் வெண்ணிலா இப்போல்லாம் பேசுகிற, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா அப்படின்னு சொல்லி வெண்ணிலாவை திட்டுறாங்க. இதெல்லாம் ப்ரெஸ் மீட்டிங்கில் வந்து போட்டோ கேமரா எடுத்துக்கிட்டே இருக்காங்க. லைவ்ல வந்து லைவ் ஆகிட்டே இருக்குது. இதை வந்து சாரதா குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வந்து டிவி பக்கத்தில் நின்று டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டிவி பார்த்துட்டு இருக்கும்போது வந்து விஜய் வர சீன் வந்து ரொம்பவே வந்து அதிர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காவேரி அப்போ தான் வந்து நிற்கிறாங்க. நின்னனே வந்து டிவியை பார்க்குறாங்க. இதில் வந்து விஜய் இருக்காங்க, வெண்ணிலா எல்லாமே இருக்காங்க. வெண்ணிலா சொன்னது எல்லாத்தையும் வந்து காவேரி வந்து கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து ஒரே ஒரு முறை தான் கல்யாணம் பண்ணேன், அதுவும் வந்து நான் என்னோட ஒய்ஃப் பேர் வந்து காவேரி, அவன் மட்டும்தான் என்னோட ஒய்ஃபு, வேறு யாருமே என்னோட ஒய்ஃப் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட பத்திரிக்கையாளர்களாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை வெண்ணிலாவுக்கு வந்து என்ன தீர்வு சொல்கிறாங்க, வெண்ணிலா வந்து நான் லவ் மட்டும்தான் பண்ணேன், ஆனால் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கவே கிடையாது, இதுக்கான நஷ்ட ஈடு கூட கொடுத்துறேன், ஆனால் வந்து வெண்ணிலா வந்து என்னோடய ஒய்ஃப் கிடையாது, ஒரே ஒரு ஒய்ஃப் தான் எனக்கு, நான் வந்து ஒரே ஒரு தான் வந்து திருமணம் பண்ணேன், அது நான் கல்யாணம் பண்ணேன், என்னோடய ஒய்ஃப் பேர் வந்து காவேரி, காவேரி தவிர என் மனசில் யாருமே கிடையாதுன்னு சொல்லி கத்தி சொல்லிடுவாங்க. இதை வந்து சாரதா குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா சாரதா வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி ஒரு வழியாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் காவேரியோட முடிவு எப்படி இருக்க போகுது, வெண்ணிலாவையும் விஜயும் சேர்த்து வைக்க போகிறாங்களா காவேரி, இல்லை காவேரி புரிஞ்சுக்கிட்டே இது நடந்துக்க போகிறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.